வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ எல்லாமே அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சு. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குதுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டிங்கன்னா கண் கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்கும் கொடுத்துட்டு நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாமுங்க. இப்போ நமக்கு வர்ற ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஐடியில் வேலை பார்க்குற பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகமுங்க, கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகமுங்க. வெளி மாநிலங்களில் டாக்டருக்கு படிச்சுட்டு வேலை பார்க்கக்கூடிய ஜாதகம், ஃபோட்டோ, ஜாதகம், ஃபோட்டோ எல்லாமே அனு பிள்ளைய ஃபோட்டோ, பையனுக்கு ஃபோட்டோ எல்லாமே அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி மாநிலத்தில் வேலை பார்க்கக்கூடிய எம்பிபிஎஸ், எம்டி படிச்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் ஜாதகம், ஃபோட்டோவெல்லாம் அனுப்பிச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தா எல்லா ஊருகளில் இருந்துமே எல்லாமே நிறைய அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. அதே மாதிரி வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கும் நமக்கு ஜாதகமெல்லாம் அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டங்களில் இருக்கிறவங்களும் எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ க கோயம்புத்தூர்லேருந்து நிறைய ஜாதகம் வந்துட்டுருக்குங்க. அதே மாதிரி இங்கே சத்தியமங்கலங்க, பண்ணாரி, கோபிங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளிங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்துக்கலாமுங்க. அப்படியே இப்போ திருப்பூருங்க, பல்லடம், அவினாசிங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, மடத்துக்குளம், குடிமங்கலமுங்க, அதே மாதிரி சங்ககிரிங்க, பெருந்துறைங்க, காங்கேயம், திருச்செங்கோடுங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா கோ நாமக்கல்லுங்க, சேலம், கரூருங்க, இந்த மாதிரி எல்லா ஊருகளில் மேட்டூருங்க, மேட்டுப்பாளையம், ப எல்லா ஏரியாவிலேருந்துமே எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இந்த ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து நிறையா ஜாதகம் வந்துட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி திருச்செங்கோட்டிலேருந்து நிறையா ஜாதகம் வந்துட்டு இருக்குதுங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் எந்த மாதிரி ஒரு கான்செப்டில் ப வரன்னு பார்க்குறீங்களோ அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாமுங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்க அதே மாவட்டத்திலே எடுத்துக்கலாம். குறிப்பாக இப்போ கோயம்புத்தூர் மாவட்டம்னா கோயம்புத்தூர் சுற்றி ஒரு அறுபது கிலோமீட்டர் சரௌண்டிங் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க அப்படின்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மாதிரியே நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம்னா கரூர் மாவட்டம் சைடே எடுத்துக்கலாமுங்க. இந்த மாதிரி எல்லா மாவட்டங்கள்லேருந்தே நமக்கு ஜாதகம் வந்துட்டு இருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டம்னா திண்டுக்கல்லை சுற்றி இருக்கிறத எடுத்துக்கலாமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகம் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க ஜாதகம், இப்போல்லாம் இந்த ச ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம், ஒன்றே கால் லட்சம், ரெண்டு லட்சம், ரெண்டே கால் லட்சம் இந்த மாதிரி வேலை பார்க்குற பசங்க ஜாதகம்லாம் இந்த இந்த ஒரு வாரமாக வந்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி பொண்ணுங்களும் வாங்குறாங்க.
இந்த மாதிரி விஐபிக்கு தகுந்த மாதிரி ஜாதகமும் நம்மள்ட்ட நிறையா இருக்குது. நம்ம விஐபியாக இருக்கோம், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் நம்மள்ட்ட நிறையா இருக்குதுங்க. விஐபின்னா சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கா தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகமே நம்மள்ட்ட நிறையா இருந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு முழுவதும் கொங்கு சமுதாயங்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே அந்த இறைவன் அருளாலும் அந்த முருகன் அருளாலும் நிறையா ஜாதகம் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுகளுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் அந்த முருகன் அருளாலும் உங்கள் குலதெய்வத்து அருளாலும் சீக்கிரம் கல்யாணம் முடியட்டும்னு திருமணம் நடக்கட்டும்னு முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழனியில் வந்துங்க இன்றைக்கி தைப்பூசம்ங்க. அந்த வீடியோ அதனால தான் போகிறாங்க. லட்சக்கணக்கான பேர் போகிறாங்க. அந்த முருகன் அருளாலும் நமக்கு தமிழ் கடவுள் அவர் தானுங்க. அதனால் நல்லதே நடக்கட்டும்னு தாங்க எனது ஒரு வேண்டுகோளுங்க. அந்த முருகன் அருளாலும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்ங்க. விவசாயம் செழிக்கட்டும்ங்க, தொழில் சிறக்கட்டும், எல்லாரும் நல்லா இருக்கணும் தாங்க என்னோடய ஆசை. அதனால் கண்டிப்பாக என்னோடய யூடியூப்பை பார்த்துட்டு இந்த யூடியூப்பை பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி கல்யாணம் நடக்க எத்தனையோ பேர் இருக்காங்க. மெ மெயினாக வந்து ஷேர் பண்ணி விடுங்க. எத்தனையோ பேருங்க மேரேஜ் இல்லாமல் பிள்ளைய பசங்கள்லாம் இருக்காங்க. அந்த முருகன் அருளால் இன்றைக்கி வந்து முருகனுக்கு உகந்தப்பட்ட நாளுங்க. அதேமாதிரி இன்றைக்கி நல்ல நாளுங்க. அதுக்கு அதுக்காக இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேனுங்க. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அது முருகன் அருளால் அவங்களுக்கு நல்ல ஒரு வரன்கள் அமையட்டும்னு நான் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதனால் மறக்காமல் நீங்கள் இந்த கண்டிப்பாக அந்த ஜாதகத்தை இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க நம்ம வேண்டுகோளுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரம். உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரம்.